இப்போ நம்ம நெக்கோட அளவு இறக்கம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மறைச்சிக்கலாம். டிசைன்ஸ் தகுந்த மாதிரி. இப்போ இந்த ஷோல்டர் அளவு இதோட அளவு வந்து 5.25 இருக்குது. அதே போல் இங்கேயும் மார்க் பண்ணிவிட்டு இறக்கம் எவ்வளோ இருக்குன்னா 5. இதை ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இது என்ன வரைய போகிறோம், ஆம்கோல் வரைகிறது. இந்த கை ஜாயின் பண்ணுற இடத்துக்கு இந்த பால் சட்டைக்கெலாம் வந்து 1 இன்ச்சு வச்சாலே போதும். ப்ளவுஸ் ஜாக்கெட் மாதிரி 1.5 இன்ச்சு தேவையில்லை, 1 இன்ச்சு வச்சு. இப்போ இந்த பாடியோட அளவு 15 எடுத்தோம், அது 7.5 இன்ச்சு, அதில் பாதி 7.5 இன்ச்சு வச்சு இங்கே மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த நெக்கோட அளவு 2.25 இன்ச்சு இருக்குது, அதுவே போதுமானது தான். இப்போ நெக்கு டிசைனு நம்ம ஏதாவது போட்டுக்கலாம் அப்புறமா பேட்டர்ன். இப்போ இதில் வந்து இந்த சைடு ஸ்லிட் அளந்துக்கணும். இந்த சட்டையோட உயரம் வந்து 17.5 இன்ச்சு 18 இன்ச்சு இருக்குது. இதுலேருந்து மடிச்சு தைக்க ஒரு 1 இன்ச்சு விட்டுட்டு அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சு சைடு ஓப்பன் வச்சுக்கணும். அப்போ மொத்தம் 4 இன்ச்சு வரும். இந்த பாப்பாவோட இடுப்பளவு 26 இன்ச்சு இருக்குது. அப்போ டாட்லாம் பிடிக்கணும், அதனால் ஒரு 16 இன்ச்சு வச்சு 8 இன்ச்சு வச்சு இந்த கேர்வ் வளைஞ்சிக்கணும். அப்போ தான் இந்த சட்டை போட்டால் இந்த ஷேப் கரெக்டாக தெரியும். இதை நம்ம வெட்டிக்கலாம். இதில் ஃப்ரண்ட் பீஸ் மட்டும்தான் வெட்டுறோம், பேக் பீஸு அடுத்து நம்ம வெட்டிக்கலாம். இதை போட்டு நம்ம பேக் பீஸ் வெட்டிக்கலாம். இந்த இடத்துலயே இதை போட்டு இதுக்கு வந்து நெக்கு மட்டும்தான் மாறுபடும், மற்றபடி எல்லா அளவும் இதே அளவு தான். அதனால் இதை போட்டு அப்படியே வெட்டிக்கலாம்.
இது ஆம்போல் வெட்டுறோம். இது இப்போ ரெண்டு துணியும் சேர்த்து இந்த சைடு ஸ்லிட்டு தைக்கிறதுக்காக, சைடு ஸ்லிட்னா இந்த ஓப்பன், இந்த சைடில் ஓப்பன் வைக்கிறதுக்காக இது கட் பண்ணியிருக்கேன் ஹாஃப் இன்ச்சுக்கு. ப்ளஸ் இந்த பாடி சுற்றளவு 15 இன்ச்சு. அந்த 15 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு 15ல் பாதி 7.5 இன்ச்சு, இதையும் ஒரு அர்க்காத்து போட்டுருங்க. இப்போ நெக்கோட அளவு 2.25 இன்ச்சு, அதையும் ஒரு அர்க்காத்து போட்டுருங்க. இதுதான் பாவாடை சட்டைக்கான அளவு. இது பேக் நெக்கு மட்டும் நம்ம வரைஞ்சி இதுலேயே வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் டிசைனுக்காக விட்டுட்டு அது கேன்வாஸ் லைன் பண்ணி அதை எப்படி நம்ம பார்த்துக்கலாம். பேக் நெக்கும் ஒரு 4 இன்ச்சுக்கு வெட்டினா போதும். இதை இதுலேயே கட் பண்ணிடுங்க. பேக் பீஸ் வந்து இப்படி ரெண்டும் தனித்தனியாக இருக்கும், ஃப்ரண்ட்டில் ஜாயிண்டாக தான் இருக்கும் பாவாடை சட்டைக்கு, அது ஞாபகத்தில் வச்சு. இப்போ அடுத்தது ஸ்லீவ் வெட்டிக்கலாம். இது கையோட அளவு உள்பகுதியில் எடுத்துக்கோங்க. இதுலேருந்து இந்த ஆங்கூர் சைடு இதில் 6 இன்ச்சு இருக்குது. நம்ம இதில் கொஞ்சம் தான் துணி விட்டுருக்கு, நம்ம கூட விட்டுருக்கனால ஒரு 7 இன்ச்சு வச்சுக்கலாம். கை நீட்டம் இதுலேருந்து எடுத்துருங்க. 3.5 இன்ச்சு இருக்குது. தையலோட சேர்த்தா 3.5 இன்ச்சு இருக்குது. தையலுக்கு இல்லாமல் 3 இன்ச்சு தான் வருது. இந்த பார்டர் அளவு எடுத்திருக்காங்க, அதே போல் நம்மளும் எடுத்துக்கோங்க. இந்த துணி இந்த பீஸ் மீதி வெட்டிட்டு இருக்கிற அந்த மீதி துணியில் இதிலே ஸ்லீவ் வெட்டிக்கலாம் லைனிங். இது பின்னால் முடிச்சு போட்டு கையோட அகலம் வந்து 7 இன்ச்சு வச்சுக்கோங்க. நீட்டை வந்து இதை கையை அடித்து திருப்புறதுக்காக 1/2 இன்ச்சு விட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து கை நீளம் 3 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிடுவோம். இங்கே 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து இது 2 இன்ச்சு வச்சா போதும். இந்த வளைவு வெட்டுறது. இப்போ இதில் ஒரு சென்டர் பண்ணி ஒரு அர்க்காத்து போட்டுக்கோங்க. இதை அடித்து திருப்புறதுக்காக அளவு இதையும் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கையோட அளவு இந்த கரெக்டாக இருக்கு பாருங்க. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இதுலேயே ஃப்ரண்ட் பேக் இப்படி விரிச்சிட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கு இதுலேருந்து இப்படி கொஞ்சம் கொண்டு வந்து இப்படி வளைச்சி இப்படி ஃப்ரண்ட் ஆம்ஹோல் இதையும் ஒரு மார்க் பண்ணிடலாம். இதெல்லாம் அளவு மாறிடாமல் மாற்றி மாற்றி தைக்காமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் வெட்டிக்கணும். ஒரிஜினலில் வெட்டுறது எப்படின்னு பார்த்துக்குவோம். இப்போ இது வந்து இந்த பார்டர் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த கையை நமக்கு குட்டி கை தான். இதை மட்டும் நம்ம வச்சாலே போதும், இது வேஸ்ட் ஆகும். அதனால என்ன செய்யறோம், இந்த பார்டரை கட் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம இதை வந்து பார்டரில் வச்சுக்கலாம். இந்த பார்டரை கைக்கு நம்ம வச்சுக்கலாம். பாருங்க, இது சின்ன சின்ன ஐடியாலாம் நம்மளே செஞ்சுக்கலாம். இந்த பார்டர் சின்ன பார்டராக இருந்தால் அப்படியே வெட்டிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதே யூஸ் பண்ணிக்கலாம்ன்ட்டு தான் இதை வந்து இந்த பார்டர் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கலாம். இதை மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு விட்டுருக்கோம். அதனால இதையும் சேர்த்து ஒன்றாவே அடிச்சுட்டா நம்ம அடித்து திருப்பிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் வெட்டியாச்சு. இது லைனிங்கும் ஒரிஜினலும் ஒன்றா இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு அடுத்தது back piece ready. Back piece lining இங்கே வச்சு இதுலேயும் வெட்டிடலாம்.
பேக் பீஸ் வெட்டியாச்சு. அடுத்தது தைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். கை வெட்டுறதுக்கு இந்த பார்ட்ரு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இந்த ப்ளூ கலர் பீஸை இப்படி ஜாயின் போட்டுட்டோம்னா இங்கே இப்படி வச்சுட்டு இது மேலே இதை வச்சு இந்த துணியை இங்கே ஜாயின் போட்டுட்டு கை இப்படி வெட்டிக்க வேண்டியது. அடுத்தது கை வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது நெக்கு வெட்டுறது பார்க்கலாம். இந்த நெக்கோட அகலம் 2.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. இறக்கம் நம்ம வந்து 4 இன்ச்சு வச்சுருக்கோம் சட்டைக்கு. அதை விட ப்ளஸ் ஏதாவது கொஞ்சம் இறக்கி டிசைனுக்காக ஒரு 6 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு இறக்கி வச்சுட்டு இப்போ இது வந்து இப்படி இப்படி ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம நெக்கோட அளவு 4 இன்ச்சு. இதுலேருந்து ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதோட இறக்கம், நெக்கோட இறக்கம் 4 இன்ச்சு. அதுக்கு இந்த வளைவு போட்டுட்டு இதுலேருந்து இப்படி ஒரு கர்வ் போட்டுட்டு இதை கட் பண்ணிவிட்டு துணியில் அயன் பண்ணிக்கோங்க. இந்த லைனிங் துணியில் அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி வெட்டி எடுத்துட்டு இதை இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த துணியில் அப்படியே அயன் பண்ணிவிடுங்க. இப்படி அயன் பண்ணிங்கன்னா இந்த பேஸ்ட் இந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் ப்ளைனாக இருக்கும். இது அப்படியே இதில் வச்சு அயன் பண்ணிட்டிங்கன்னா ஒட்டிடும். இதை அப்படியே அந்த ப்ளவுஸில் வச்சு அடித்து திருப்பிட வேண்டியதுதான். இப்படியே வச்சு அயன் பண்ணிடுங்க.